வணக்கம், உங்க pushpavanam meenavan. மக்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காணாங்கழுத்தி தொழிலாக மக்களே போகிறோம். காணாங்கழுத்தி தொழிலுக்கு போகிறோம். கன்ஃபார்ம் நம்மளை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க மக்களே. காணாங்கழுத்தி தொழில் நம்ம பசங்க எல்லாரும் தான் போகிறோம். எங்கன்னா விழுந்தாம்போடு கடலில் மீன் பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க காணாங்கழுத்தி, அங்கே தான் போகிறோம். பாருங்க மக்களே, நம்ம ஊருக்கு வந்துட்டோம். இன்னுமே ரெகுலராக வீடியோ போடுறேன். கன்ஃபார்ம் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நான் மீன் பிடிக்கிற வீடியோ கன்ஃபார்ம் போடுறேன். வலை வளைக்கிற மீன், வலை வளைக்கிறது வீடியோ, அப்புறம் மீன் ஏற்றுற வீடியோ கன்ஃபார்ம் போடுற மக்களே. பாருங்க.
கீழே இருந்தா என்ன விநாயகர் நல்லா கலக்கு. இருக்கா கலையாம இருங்க. இருக்கா கலையாம இருங்க. கலைப்படி பத்தீனா சரியா வச்சியா?
ஆ.
டவர் அடிக்குமா? இங்க வாழைய வாங்கடா. புஷ்பான மீன் மீனவனுக்கு புஷ்பான மீன் வந்தா அந்த மாப்பை காட்டினது. அவர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கண்ணுக்கு கொஞ்சம் ஆயுசு கொடுத்துருங்க. ரொம்ப கஷ்டப்படுறாப்ல. யாரும் லைக் பண்ண மாட்டீங்களா?
பாருங்க மக்களே, ஃபுல்லா எடுத்துக்கிட்டு
ஷேர் பண்ண மாட்டீங்களா? கஷ்டப்பட்டு மீன் பிடிக்க போனாலும் அதையும் லைக் பண்ண மாட்டீங்களா?
மக்களே, காலைல இருந்து வெயில்ல கிடந்து மக்களே. கேரளாம்பா கேரளாம்பா அல்லா அல்லல்லான்னு சொல்லிட்டேன். அல்லா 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 அல்லல்லா அல்லா அல்லா அல்லல்லா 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 கள்ள கல்லண்ண கடை தெருவில போறா புள்ள போறா அக்கா புள்ள புள்ள வந்து அடிறாளா படுறாளா ஒடுறாளா அவ காலுக்கு கொலுசு போட்ட, அவ காலுக்கு கம்பல் போட்ட, மாயம்மா உன்ன நம்பி
மீன் கொட்டுது பாரு, மீன் கொட்டுது பாத்துங்க.
வளக்குள்ள மீன் இருக்கு தொடங்காதீங்க. சோறு தார, தாகத்துக்கு தண்ணி தார, வாட்டுக்கு கொட்டு தார, இழுத்து பத்து
இந்த சைடு, இந்த சைடு.
போராஜா.
போராஜா.
பாண்டியா, இழுத்து பாத்தே, அப்பா.
போடு.
அப்பா, இழுத்து பாத்து வா.
வலை சீக்கிரம் கிளம்புறது தெரியக்கூடாது, வலை சீக்கிரமா.
ஏ, கள்ள கள்ளன்னு. ஏ, கடத்து. ஏ, போறா புள்ள. ஏ, போறா இல்ல. ஏ, அக்கா புள்ள. ஏ, புள்ள வந்து. ஏ, அடுறாளா. ஏ, படுறாளா. ஏ, ஒடுறாளா. அவ காலுக்கு. ஏ, கொலுசு போட்டு. அவ காதுக்கு. ஏ, கம்பல் போட்டு. ஏ, மாரியம்மா. ஏ, உன்னை நம்பி. ஏ, மாப்பு வலை. ஏ, வளர்த்து வந்தா. ஏ, வலைக்குள்ள. ஏ, மீன் இருக்கு. ஏ, சொல்லுங்க அதுங்க. ஏ, சோறு தாரேன். ஏ, தாகத்துக்கு. ஏ, தண்ணி தாரேன். ஏ, இழுத்து பாத்தே. ஏ, இழுத்து பாத்தே. ஏ, ஏல இல்ல. ஏ, எல்லாம் தண்டா. ஏ, அக்கி வச்சா. ஏ, கீரா தண்டா. ஏ, கீரா நல்லா. ஏ, நெஞ்சில் உண்டா. ஏ, இழுத்து பாத்தே. ஏ, அல்லா. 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 அல்லா.
வலை இல்லாதவங்களுக்கு வலை வாங்கி பத்துங்க, வலையை வாங்கி பத்து.
அல்லா.
குட்டாயா, வலையை பிரிச்சு பத்து.
அல்லா. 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 அல்லா.
ஏய், அஜய், அஜய், போற, என்ன போற, போற, போற.
அல்லா. அல்லா. அல்லா.
மீன் கொட்டை உன் கையில வாங்கி அடிக்கியா?
வேல், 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 வெற்றி வேல், வேல், வேல்,
என்னக்கா?
அதான் சரி, ஏத்து, ஏத்து, 40 பாக்ஸ் ஏத்துங்க.
போ, போ, ஏத்து, ஏத்து, சொரக்கா ஏத்து.
எந்த அளவு வெட்டி கொடுக்குற, ஏத்து. ஏத்து, ஏத்து, போட்டோ இது பத்தாது மீன் நம்மளுக்கு.
இன்ஜின் வேற இந்த நேரத்துல மண்டைக்கு.
நல்லா போற, நல்லா போற. கரெக்டா ஐஸ் விட்டு, ஐஸ் விட்டு, ஒட்டி. இங்க வச்சு, இங்க நின்னுட்டு, ஐஸ் விட்டு, ஒட்டி, ஒட்டி, ஒட்டி. அந்த கேன் எடு, அந்த கேன் எடு, அந்த கேன் எடு, எம்டி can எடு.
இருக்கு.
எம்டி can எடு.
ஏய், நீ இந்த காண இழுத்து மட்டும் வளைச்சு வச்சு பறக்காத. ஏய், ரெண்டு சுத்து போகுது, மூணு சுத்து போகுது.
ஒரு நாளே
நின்னு, நின்னு.
வடக்குழி போட்டு.
ஏய், கலக்கணும், ஏழு மணி உடையிற போறான்.
ஏய், ஒண்ணா குமிக்காத, ஒண்ணா குமிக்காத, ஒண்ணா குமிக்காத.
ஏய், போறான் பாவா.
நான் கிஷோர் உன போறேன், போடுறேன், நல்லா போற ஆள் இருந்து பண்ண போடு.
மாத்தி மாத்தி எடுத்து வச்சு.
இதெல்லாம் கையில பிடிக்க முடியாது. போய் கதையவே.
அஜய்க்கு ஷேர் பண்ண சொல்லியிருக்கா, சப்ஸ்கிரைப் சப்ப சொல்லியிருக்கா.
இழுத்து வந்து, இழுத்து வந்து, அப்பா. சொரக்கா, சொரக்கா, சொரக்கா,
இப்போ, இப்போ, இப்போ போடு, இப்போ போடு, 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 வலை கிளம்பு. ஒரு கண்டா கிளம்பிருக்கு.
போடுறா, வலை அங்க வாங்கி வந்துரு, வாங்கி வந்துரு. இழுத்து சாயிடா, இழுத்து சாயிடா.
கொஞ்சம் வலையை அப்படியே பிரிச்சு பிரிச்சு பையில வரு. கொஞ்சம் கொஞ்சம் வலையை விட்டு விட்டு பார்த்தாங்க, பிரிச்சு பிரிச்சு பாரு கரெக்டா.
இழுசா, இழுசா.
எல்லாம் பெரும் பெரும் காணாதே இருக்கா? என்ன மொட்டை காணாத.
நல்லா வருதா? பல்ட்டியா?
பத்துங்க அப்படியா?
இது வெள்ளை வளர்த்து 54.
என்ன மத்தி நேரத்துல இருக்கியா?
ஆ போடு போடு, அம்பா போடு, அம்பா போடு. மருதா நீ நீட்டு போல பார்த்துடா மச்சா. மச்சான் நீ ஒட்டது அந்த ஓட்டது இந்த ஓட்டத்துக்கு நீட்டு போகல பார்த்தியா குண்டா? ஆ அப்படி நீட்டு போ, நீட்டு போ பார்த்து. இங்கே எடுத்து.
மக்களே, காலைல இருந்து வெயில்ல கிடந்து இப்பதான் மக்களே வலை வளைச்சோம். மீன் எடுத்துச்சு மக்களே. ஃபுல் வீடியோ வரும் மக்களே, கன்ஃபார்ம் யூடியூப்ல பாருங்க மக்களே. 10 10 10 10 சொல்லுங்க, 10 சொல்லுங்க, 10 சொல்லுங்க, 10. நீ தான்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும். அங்க எவனா போவானா? 10 10 10.
கட்டை பிடிக்காத, கட்டை அடிக்காத, கட்டை அடிக்காத மச்சான். கட்டை நோய் அடி இது கழிச்சு, அதை கழிச்சிடு, கழிச்சிடு.
இப்ப நினைச்சேன்டா நான் அந்த உண்டதிங்கிறது நினைச்சேன்டா.
மேங்காய் ரொம்ப பத்தியாச்சு மருசா. ஊடாத்தோல கலப்பணும், குண்டை அடிக்கணும். குண்டை அடிச்சாச்சு, மேங்காட்டம் அடிச்சாச்சு. இதை இழுத்து போடு, இதை இழுத்து போடு மச்சான், இதை இழுத்து போடுங்க.
நான் சொல்றேன் சுருக்குன்னு போட்டு ஓடுறானா அது பார்த்துட்டு ஓடுறேன்.
ஏ ஆமாம் ஆமாம்.
கிட்ட இருந்தா
ம் நல்லா நல்லா போற.
இழுத்து சாய்ங்கப்பா, இழுத்து சாய்ங்க.
ஏ குண்டு பேண்டோடு பாரு மீனை.
இழுத்து சாய்ங்கப்பா, இழுத்து சாய்ங்கப்பா, இழுத்து சாய்ங்கப்பா, இழுத்து சாய்ங்கப்பா. மீன் நிறைய எடுப்பா பாண்டியப்பா. இழுத்து சாய்ப்பா, இழுத்து சாய்ப்பா.
இந்த டவர் கிடைக்கல.
டவர் டவர் இன்று இன்று
இந்த வந்து கிடக்கு.
எடுத்து பாருடா.
ஏ மத்தி மீன் பிறண்டு கிடக்கு போற பாண்டியா.
வேண்டாம் அடக்கி இழுத்து பார்த்தணும்.
மச்சான் கட்டை நல்லா இங்கே அச்சா மீன் இங்கே ஏற்றி பார்த்துராஜா. உங்கள் கடை புறவெல்லாம் போட்டு மீன் வாங்குடா.
உரா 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 இங்கேண்டா. அங்க அங்க வாங்கி போட்டு அங்க வாங்கி.
ஏ மீன் நல்லா எடுத்துருக்கு மீன். சார்
மீன் மாமா கரைச்ச முக்கியா. ஐலசா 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 ஐலசா
சார் நல்லா இழுத்து பார்த்து வலை உன் மடக்கு இங்கே வரணும். வலை உள்ள வலை உள்ள வரணும்.
ஐலசா
தமிழ்கிட்ட கூட அந்த வலை தமிழ்கிட்ட கூடா. அந்த வலை தமிழ்கிட்ட கூடா. ஏய் மணலை பொறுத்து வச்சு
தொடங்காதீங்க, தொடங்காதீங்க.
ஐலசா.
நிக்கிற பாத்துங்க.
தமிழ்கிட்ட மாற்றி விட்றா சார், தமிழ்கிட்ட மாற்றி விட்றா ஐயா.
அதுக்கு மேல
ஆ மீன் தனியாக கொட்டுது பாரு மீன். சார் ஏ மீனை கொட்டுது, மீன் பத்தி வாங்க.
ஒற்றை மீனை பார்க்காதடா ஃபர்ஸ்ட்.
ஆண்டியா இலமால.
சொல்ல மாட்டா.
20 ரூபாய் இருந்தா தாத்தானா வேளாங்கண்ணி போயிட்டு தானா வேளாங்கண்ணி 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 வேளாங்கண்ணி
ஏய், வேளாங்கண்ணி சொல்ல மாதான்னு சொல்லுங்கடா, வேண்டாம். ஏய், வேளாங்கண்ணி. மாதா.
முன்னாடி கீழே தான் மாட்டி அவன் பக்கத்துல வலை சாஞ்சி வருது.
ஏய், வேளாங்கண்ணி. ஆண்டவர் சொல்லு. ஏய், வேளாங்கண்ணி. ஆண்டவர். ஏய், மாதான்னு சொல்லு, நாகூர் ஆண்டவர் சொல்லு.
நீ ஏதாச்சும் பார்த்து கண்டாங்க.
ஐலேசா. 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 ஐலேசா.
மீன்கால மீன் நல்லா எடுத்துருக்கு.
வேல் வேல். முருகவேல். வேல் வேல். வேல் வேல். வேல் வேல். அல்லல்லா. அல்லா. அல்லல்லா.
ஏ, தும்பிலாரு, தும்பியாரு.
அல்லா. அல்லல்லா. அல்லா. அல்லல்லா. அல்லல்லா. அல்லா. அல்லல்லா. 4, 2, 3, 4. கத்திரிக்காய் கொண்ட முடி காது. கை நிறைய காசு தரேன் வாடி. புள்ள.
இரு, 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 விடு, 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 விடு. இது விழுந்துரு, இது விழுந்துரு, டேய்.
அம்மாதான் இன்றைய சம்பவம், மரண
லாஸ்ட் கண்டா, லாஸ்ட் கண்டா இதுண்ணா.
இதாயா டிரைவர். மக்களே, மக்களே, நம்ம எப்படி மீன் ஏத்தாச்சு மக்களே. பாருங்க, ஒரு 2 டன் இருக்கு மக்களே மீன். இப்போ கரையை போயிட்டு ஃபுல் வீடியோ யூடியூப்ல போய் சென்ட் பண்ற மக்களே, கன்ஃபார்ம் பாருங்க மக்களே. பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாருங்க. பாட்டு.
மக்களே, மறக்காம யூடியூப்ல இந்த வீடியோ சென்ட் பண்ற மக்களே, மறக்காம பாருங்க மக்களே. அதே மாதிரி நம்ம ஐடிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம புஷ்பவனம் சேனல் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய், டாடா, see you.